சிவகார்த்திகேயனை பற்றி பேசணும். ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் எந்த ஹீரோவும் செய்யாத ஒரு வேலையை இந்த படத்துக்காக அவர் செஞ்சார். முதல்ல அவர் வந்து அவருக்கான சம்பளம்னு ஒன்று நிர்ண நிர்ணயிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து விட்டு கொடுத்துட்டார் ஏற்கனவே. அதற்கப்புறம் நான் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தேன். உங்களுக்கே தெரியும், நீங்களே நம்ம பேட்டியில் கேட்கும்பொழுது எந்த படத்தை முதல்ல பார்ப்பீங்கன்னு கேட்கும்போது நான் அயலான் தான் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அந்த படம் குடும்பத்தோடு பார்க்குற ஒரு படமாக இருக்கும், நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யம் கொட்டி கிடக்கிற ஒரு படமாக இருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த படத்தில் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யத்தை சேர்த்திருக்கலாமோங்கிற ஒரு கருத்து என்கிட்ட இருக்குது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, படத்தினுடைய மைய கருவே ஏலியன் தான். அதுதான் அவ்வளோ வித்தைகளையும் பண்ணணும். ஆனால் ஹீரோ வந்து இன்றைக்கி ஒரு மார்க்கெட்டில் முக்கியமான ஹீரோவாக இருக்கார். இப்போ இவரையும் நீங்கள் முக்கியமாக காட்டணும், இந்த ஏலியனையும் முக்கியமாக காட்டணும். இப்போ இந்த கன்ஃபியூஷனில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏலியனை தூக்கி சிவகார்த்திகேயன் தலையில் உட்கார வச்சு சிவகார்த்திகேயன் ஃபைட் பண்ணுற மாதிரி மாற்றிட்டாங்க.
அந்த காமெடி அவர் வாயிலேருந்து ரெண்டு காமெடி வரணும், இல்லை சுற்றி இருக்கவங்க ஏதாவது ஒரு காமெடி பண்ணும்போது இந்த அந்த ஏலியனை வைத்து கொண்டு அவர்கள் செய்த காமெடியெல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சா?
ரொம்ப அறத பழசுங்க இது.
இப்போ ayalaan vs captain miller வரும்போது இந்த பொங்கல் நீண்ட ஒரு தொடர் விடுமுறை இருக்குது. இதில் எந்த படம் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஓடுறதா நினைக்கிறீங்க? அங்கே பக்கத்தில் அருண் விஜயோட படமும் ஒரு படம் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கு.
அது ஒரு எதிர்பாராத இன்ப அதிர்ச்சிங்க. என்னென்னா இந்த ரெண்டு படங்களையும் ஒப்பிடும் பொழுது அருண் விஜய் படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிரமாதமாக இருக்குது. இதில் முக்கியமாக அயலான் வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை கொடுக்குது. என்னென்னா அந்த குடும்பத்தோடு உள்ளே வந்துடுவாங்க அந்த படத்துக்கு அப்படின்ட்டு. இந்த பக்கம் ஒரே ரத்த கலரியாக இருக்குது. இந்த ரத்த கலரியை குடும்பங்கள் எப்படி ஏற்றுக்குங்கிறது தெரியல. முதல்ல
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா valaipechu anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
முதல்ல இந்த பொங்கல் வின்னர் யார் அப்படின்னு நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி போன பொங்கல் வின்னர் யாருன்னு கேட்டாகணும். இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் ரகசியத்தை கூட கண்டுபிடிச்சிட்டாங்க. வாரிசு துணிவில் எதுதான் உண்மையான வின்னர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க, ஆனால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. சரி, உங்கள் தரப்புல இருந்து போன பொங்கலுடைய வின்னர் யார் சார்?
வாரிசு கிடையாது, துணிவு தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
பாக்ஸ் ஆஃபீஸில் அவங்க தான் அடிச்சிருக்காங்க.
ஆமாம், வாரிசு பிரேக் ஈவன் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக அந்த படம் வந்த பிறகு அது டிவி சீரியல் மாதிரி இருக்குன்னு பல பேர் கிண்டல் அடித்து அது ஓடாது, ஃப்ளாப் ஆயிரும்னு சொன்னதை தாண்டி அது ஓடிச்சு. அதுதான் அதில் ப்ளஸ்ஸு. அது காரணம் வந்து விஜய். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த படம் பிரேக் ஈவன் ஆச்சு, ஓரளவுக்கு லாபம் பார்த்துச்சு. பட் துணிவு அளவுக்கு இருந்ததுன்னா இல்லை, துணிவு தான் வெற்றி.
ஓகே சார், அப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வருவோம் சார். சிவகார்த்திகேயனுடைய அயலான் ஒரு ஆறு வருஷம் காத்திருந்து வந்த ஒரு ஒரு படம். ஸோ இந்த அந்த ஆறு வருஷம் எடுத்துக்கிட்டாங்களே அது ஒரு படத்துக்காக. அது நிறைய பழைய பிரச்சனைகள் இருக்குது. கடைசி நேரத்தை கூட படம் வெளியாகுமான்லாம் பேசியிருந்தீங்க சார், வெளியாயிருச்சு. ஸோ படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு சார் படம்?
இல்லை, படம் பற்றி நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயனை பற்றி பேசணும். ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் எந்த ஹீரோவும் செய்யாத ஒரு வேலையை இந்த படத்துக்காக அவர் செஞ்சார். முதல்ல அவர் வந்து அவருக்கான சம்பளம்னு ஒன்று நிர்ண நிர்ணயிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து விட்டு கொடுத்துட்டார் ஏற்கனவே. அதற்கப்புறம் இந்த படத்தின் பேரில் இருந்த இருபத்தேழு கோடி ரூபா கடன் பாக்கி. ஆக்சுவலாக வந்து அறுபது இருபது இருபத்தேழு எண்பத்தேழு கோடி ரூபா அந்த படத்தின் மீது கடன் இருந்துச்சு. ஒரு ஒரு படமும் ச சிவகார்த்திகேயன் படம் வரும்பொழுது இருபது இருபது கோடியாக கொடுத்து அடைச்சிட்டு இருந்தாங்க.
கடைசியாக இருபத்தேழு கோடி. இந்த இருபத்தேழு கோடியை நீங்கள் செட்டில் பண்ணால் தான் படத்தை வெளியிட முடியும்னு விநியோகஸ்தர் கூட்டமைப்பு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து கேஜேஆர் ராஜேஷ் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், நடுவில் வந்து அண்டர்டேக் பண்ணிக்கிட்டவர், அவர் வந்து ஒரு மூணு கோடியோ நாலு கோடியோ பிரச்சனை, அது கோர்ட்டில் போயிடுச்சு. இப்போ கோர்ட்டில் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் வந்து பணத்தை கட்டிடுறோம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி அங்கே சொல்லி என்ஓசி வாங்கிட்டாங்க. இங்கே இந்த இருபத்தேழு கோடியை யார் கொடுக்கறதுங்கிற ஒரு பெரிய பிரச்சனை. கடைசியில் சிவகார்த்திகேயனே முன் வந்து இருபத்தேழு கோடி அவர் கொடுத்து அவர் கடன்லேருந்து முழுசாக வெளியேறிட்டார். இனி வந்து அவர் படங்கள் வரும்பொழுது யாரையாவது வந்து குறுக்க கட்டையை போடுவாங்களான்னா போட மாட்டாங்க, நிம்மதியாக ரிலீஸ் ஆயிரும்.
இப்போ சிவகார்த்திகேயனுடைய கடன் ஒட்டுமொத்தமாக முடிந்து விட்டதா சார்?
அவ்வளோதான், ஒட்டு மொத்தமாக கடன்லேருந்து வெளியேறிட்டார் அவர். இனிமேல் அவருக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை சினிமாவை பொறுத்தளவுக்கு. ஓகேவா? இப்போ படத்துக்கு வருவோம்.
இப்போ அயலான் படம் எப்படி?
அயலான் படம் நான் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தேன். உங்களுக்கே தெரியும், நீங்களே நம்ம பேட்டியில் கேட்கும்பொழுது எந்த படத்தை முதல்ல பார்ப்பீங்கன்னு கேட்கும்போது நான் அயலான் தான் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அந்த படம் குடும்பத்தோடு பார்க்குற ஒரு படமாக இருக்கும், நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யம் கொட்டி கிடக்கிற ஒரு படமாக இருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் குடும்பத்தோடு பார்க்குற படம் எங்கேயுமே விரசம் கிடையாது. சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி ஏதோ மெலிஞ்சு அப்படி இப்படி இருப்பார், ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னா எங்கேயுமே இல்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கார். அதே சிவகார்த்திகேயன் இப்போ பார்க்குற அதே சிவகார்த்திகேயனை அப்பையிலேருந்து பார்க்க முடியுது, ரொம்ப சிறப்பாக இருக்கார், எல்லாமே ஓகே. ஆனால் அந்த படத்தில் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யத்தை சேர்த்துருக்கலாமோங்கிற ஒரு கருத்து என்கிட்ட இருக்குது. ஆனால் மக்கள் அதை எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியாது. மக்கள் வந்து ஒருவேளை தேட்டரில் கூட்டம் கூட்டமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது படம் பார்த்து ஒரேடியாக அந்த படம் ஆஹா சூப்பர் எல்லாம் போங்க போங்க அப்படின்னு சொல்கிற படமான்னா இல்லை.
ஓவர் எக்ஸ்ட்ராடினரியும் இல்லை, ஓவர் மொக்க படமும் இல்லை.
அதே தான். அது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல வரேன்.
ஆ
ஏன்னா ஒரு ஏலியனை வச்சுக்கிட்டு என்னெல்லாம் விளையாடி இருக்கலாங்க, ஒரு சுவாரஸ்யம் தானேங்க. நீங்கள் காட்சிகள் நம்மளை சுற்றியே நீங்கள் காட்சிகள் எடுத்தீங்கன்னா கூட யோசிச்சிங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வந்திருக்கும். பட் அதெல்லாம் வந்து இப்போ நம்ம வீட்டில் ஒரு ஏலியன் இருக்குது, நம்ம அதை வெளியில் கூப்பிட்டு போகிறோம், என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது சும்மா ஒரு பத்து நிமிஷம் கற்பனை பண்ணாலே புதுசாக ஆயிரம் கிடச்சிரும். ஆனால் இந்த படத்தில் அப்படி ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னா இல்லை. அது வந்து ஏலியனை வந்து நேரடியாக ஒரு ஒரு சயின்டிஃபிக்கு போர் மாதிரி அதை மாற்றிட்டாங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் நமக்கு சுவாரஸ்யம் குறையுது. அது ஒன்று தான் அதில் மைனஸு. மற்றபடி அந்த பிரம்மாண்டம் இது எல்லாமே வந்து ஒருவேளை மக் மக்களுக்கு பிடிக்குமா பிடிக்கலையான்னு தெரியல. பட் நம்ம தியேட்டரு வட்டாரங்களில் பெரிய விநியோகஸ்தர்கள் பக்கத்தில் விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இப்போ அஜித் விஜய் படம் வரும்பொழுது ஒரு பெரிய பூம் இருக்கும்ல, கொண்டாட்டமாக இருக்கும்ல, அது வந்து இதில் கொஞ்சம் மிஸ் ஆகுது சார் இந்த படத்தில். அதே மாதிரி வந்து வெளியில் வர்றவங்க ஒரு ஒரு கலவையான விமர்சனம் தான் சொல்கிறாங்க.
ஒரு ஐம்பது சதவீதம் நல்லா இருக்குங்கிறாங்க, ஐம்பது சதவீதம் சார் என்ன சார் இதுங்கிறாங்க. ஸோ அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த விடுமுறை நாட்கள் வந்து இது எல்லாத்தையுமே ஃபில்லப் பண்ணி ஓட வச்சிருமோங்கிற ஒரு கருத்தும் இருக்குது.
இந்த தொடர் விடுமுறை இருக்கு.
ஆனால் இவ்வளோ மொக்கையாக ஒரு பதில் நீங்கள் சொல்லுவீங்களான்லாம் கேட்டுறாதீங்க, யதார்த்தம் அதுதான். அது
இருப்பினும் சார், இப்போ அந்த அயலான் திரைப்படத்தில் ஒரு ஏலியனை வச்சு நகர்த்துறாங்க. இது மாதிரி ஒரு சயின்டிஃபிக் ஒரு கதைகளை வந்து தமிழ் சினிமா வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் கிராஃபிக்ஸ் காட்சிகளை எந்த அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்க, இந்த வகையில் பாசிட்டிவாக அயலான் எந்த அளவுக்கு இருக்குது, இல்லை அந்த அளவுக்கு ஒரு பிஜிஎம் ஒரு பாடல்களாக அந்த ஒரு கதைக்களம் ஒரு வலுவான கதைக்களமாக இருந்ததா, அதோட முக்கியம் தமிழ் ரசிகர்களுக்கு புரியும்படியாக ஒரு சின்ன குழந்தைங்களுக்கும் புரியும்படியான கதைக்களமாக இருந்ததா அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு பாசிட்டிவாக அமைஞ்சதா நம்புறீங்க அயலான்?
இல்லை, அந்த எரிகல் விஷயத்தில் பெருசாக புரியல யாருக்கும். அது இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக அவங்க சொல்லியிருக்கணும், அதை தவற விட்டாங்க. ஆனால் அந்த கிராஃபிக்ஸ் காட்சிகள்லாம் ரொம்ப முழுமையாக இருக்குது. அது மொக்கையாக எங்கேயுமே நமக்கு தென்படல. முக்கியமாக அந்த ஏலியன் வந்து ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அதோடைய டான்ஸு அதெல்லாம் நம்ம ரொம்ப ரசித்தோம், ஃபைட்டெல்லாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, படத்தினுடைய மைய கருவே ஏலியன் தான். அதுதான் அவ்வளோ வித்தைகளையும் பண்ணணும். ஆனால் ஹீரோ வந்து இன்றைக்கி ஒரு மார்க்கெட்டில் முக்கியமான ஹீரோவாக இருக்கார். இப்போ இவரையும் நீங்கள் முக்கியமாக காட்டணும், இந்த ஏலியனையும் முக்கியமாக காட்டணும். இப்போ இந்த கன்ஃபியூஷனில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏலியனை தூக்கி சிவகார்த்திகேயன் தலையில் உட்கார வச்சு சிவகார்த்திகேயன் ஃபைட் பண்ணுற மாதிரி மாற்றிட்டாங்க. சிவகார்த்திகேயனையே ஒரு ஏலியனாக அவங்க மாற்றி, ஸோ அப்படியெல்லாம் ஜிமிக்ஸ் பண்ணி அதனுடைய நேர்கோட்டில் போக வேண்டியது அப்படி இப்படி போய் ஒரு இலக்கை அடையுது. அதுதான் அதில் இருக்கிற மைனஸு. மற்றபடி திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறது ஒரே விஷயந்தான், சுவாரஸ்யம் இன்னும் சேர்த்துருக்கணும் ஒன்று. அப்புறம் நீங்கள் இசை கேட்டீங்க. இசையில் வந்து பாடல்கள் ஏஆர் ரஹ்மான்ட்டேருந்து இவ்வளவு மொக்கையான பாடல்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பாட்டு கூட தேரல படத்தில். ஆனால் பிஜிஎம் நல்லாயிருக்கு, அவ்வளோதான்.
வேறு படத்தில் வந்து நீங்கள் சொல்லும்போது ரசிக்கும்படியான காமெடி, சிவகார்த்திகேயன் படம் அப்படிங்கும்போது குடும்பமாக போகிறாங்க ஒன்று, அந்த காமெடி அவர் வாயிலேருந்து ரெண்டு காமெடி வரணும், இல்லை சுற்றி இருக்கவங்க ஏதாவது ஒரு காமெடி பண்ணுங்கும்போது இந்த அந்த ஏலியனை வைத்து கொண்டு அவர்கள் செய்த காமெடியெல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சா?
ரொம்ப அறத பழசுங்க இது. ஒரு ஒரு அந்த மயிலாப்பூர் சபாவில் நடக்கிற காமெடிகள் இருக்கும்ல, அதை விட மொக்கையான காமெடியாக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா, அதெல்லாம் கூட உங்களுக்கு ஒரு தனி ட்ராக்காக தான் படத்தில் வருது. அதை இன்னும் சுவாரஸ்யமாக பண்ணியிருக்கலாமே. அதுக்கு வந்து இவங்க தேர்ந்தெடுத்த அந்த களம் அது எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி போராக இருந்துச்சு. அதான் அந்த டைரக்டர் ரவிக்குமாரை பொறுத்தளவுக்கு இவ்வளவு பட்ஜெட்டில் ஒரு படத்தை அவர் கையில் கொடுத்துருக்காங்க. பட் நாம் இந்த விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணுமோன்னு அவர் நினச்சிருக்கணும். பட் டோட்டலாகவே இந்த காமெடி ஏரியாலாம் ரொம்ப மொக்க போட்டிருக்காங்க.
Okay sir, மீன் கிராஃபிக்ஸ் காட்சிகளும் கதைகளும் ஒரு வலுவாக அமைஞ்சாலும் மற்ற விஷயங்கள் நிறைய பலவீனமாக இருக்குது வந்து. இப்போ இந்த சமீப காலமாக தமிழ் சினிமாவில் படத்தில் இவங்க எதுக்கு இருக்காங்க அப்படின்னே தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி தான் எந்த கேரக்டரை பற்றிக்கான ஹீரோயினி ஹீரோயினி இருந்தது அளவு ஏதாவது ஒரு பாசிட்டிவாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா படத்தில்?
இல்லை, ஹீரோயினை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு பெருசாக வேலை இல்லை. பட்டு அவங்கள படம் முழுக்க காமிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து தெலுங்கில் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. அப்போ படம் முழுக்க அவங்க வர்ற மாதிரி அப்படியே நிறவுனா தான் அது வந்து பிஸ்னஸ் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கங்கே தூக்கி அவங்கள போட்டு ஓரளவுக்கு ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. இப்போ ப இப்போ படத்தில் ஒரு கதாநாயகி இருந்தால் கட்டாயமாக ஒரு டூயட் இருக்கணும்னு அவங்க நினச்சிருக்காங்க போல இருக்குது. அந்த காலகட்டத்தெல்லாம் தாண்டி நம்ம எங்கேயோ வந்துட்டோம்.
படத்தில் ஹீரோ இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சாங் இருக்கணும் சார். அதுவே ஓ சார் நான்
ஆமாம், அதுவும் தான் இந்த படத்தில் இருக்குது. ஸோ ஸோ அதுமாதிரி ரொம்ப டிப்பிக்கலாக ஒரே மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் ஏலியன்கிறது புதுசு, அதனால் அதை குழந்தைகள் ரசிக்கும், குடும்பங்கள் ரசிக்கும், அவ்வளோதான்.
ஓகே சார். எனிவே சிவகார்த்திகேயனுடைய வாழ்க்கையில் அந்த ஒரு குடும் ஐ மீன் இன்றைய இளம் தலைமுறையோட சின்ன பசங்களாக இருக்கவங்கள ஒரு அடுத்த ஜென்ரேஷனோடைய ஃபேன்ஸாக மாற்றணுங்கிற குறிக்கோள் அந்த படம் ஒரு வெற்றி படமாக நீங்கள் ஏற்றுப்பீங்க நம்ம.
ஆனால் ஒரு விஷயத்தில் அவரை நம்ம பாராட்டலாம். இந்த அடிதடி, வன்முறை, ரத்தம், களரி அந்த ஏரியாவுக்கு போகாமல் நமக்குன்னு ஒரு ஏரியா இருக்குங்க, வாங்க எல்லாரும் கூப்பிட்றாருல, அது அதற்கான தகுதியோடு இருக்கார்ல, அதை நம்ம பாராட்டிடணும்.
ஓகே சார். இப்போ இங்கிட்டு எஸ்கே, இங்கிட்டு இன்னொருத்தர் தனுஷ்.
தனுஷ்
தனுஷால் வளர்ந்தவர் சிவகார்த்திகேயன் சொன்னால் தனுஷோடையே காம்படிஷனுக்கு வந்து நிற்கிறாருப்பா, இந்த வளர்ச்சி சூப்பர் அப்படிங்கிறாங்க ஒரு புறம். இன்னொரு புறம் என்ன இருந்தாலும் அவர் தான் அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் அது படம் ரீதியாக, ஐ மீன் தனிப்பட்ட முறையில் வேணாம், படமாக வரும்போது captain Miller, Ayalaan, Captain Miller எந்த அளவுக்கு இருக்குது சார்?
கேப்டன் மில்லரும் ரொம்ப ஒரு ஒரு உயிரை கொடுத்து எடுத்திருக்கிற படமாக தான் நம்ம அதை சொல்லணும். ஏன்னா இந்த படத்தில் வர்ற சண்டை காட்சிகள் எல்லாமே வெளிநாட்டு படங்களில் வர்ற அளவுக்கு இணையாக எடுத்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து சாதாரணமாக சொல்லவே முடியாது. ஏன்னா அவ்வளவு மயிர்கூச்செறியும் சண்டைன்னு அந்த காலத்தில் போடுவாங்க விளம்பரத்தில். கிட்டத்தட்ட அதற்கு ஒப்பான ஒரு சண்டை காட்சிகளை இந்த படத்தில் அமைச்சிருக்காங்க. திலீப் சுப்பராயன் நினைக்கிறேன் ஸ்டன் மாஸ்டர், அவருக்கு தனியாக வந்து ஒரு கிரீடமே வைக்கலாம் அவங்க. இந்த படம் மொத்தமும் அவரையும் ஜிவி பிரகாஷையும் நம்பியே எடுத்திருக்காங்க. தனுஷு விட்டுருங்க, அது வந்து ஒரு ஒரு அது ஒரு இமயம், அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கிறது நான் சொல்கிறேன். அவர் வந்து நடிப்பில் வந்து வழக்கம் போல் பின்னி படல் எடுத்துட்டார், வேற ஒரு இடத்துல இருக்கார் தனுஷ்.
இன்னி படத்தில் எடுக்கிறார்.
அதுமாதிரி படத்தில் அவருக்கு ஒரு மூணு கெட்டப் வருது. மூணு கெட்டப்லையுமே ரொம்ப மிரட்டியிருக்கார். முக்கியமாக அந்த சிவதாண்டவம் ஒன்று வரும், அதெல்லாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. இதுதான் அந்த ஜிவி பிரகாஷனுடைய மிரட்டலான இசை இல்லைன்னா நம்ம அந்த படத்தை அந்த அளவுக்கு ரசிச்சிருக்க முடியாது. இவ அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை சரியாக செஞ்சுட்டாங்க. டைரக்டர் சரியாக செஞ்சாரான்னா செய்யலை. ஏன்னா ஒரு கருத்தை அவங்க சொல்ல முன் வராங்க. என்னென்னா, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை கோயிலுக்குள் அனுமதிக்காத பண்ணையார்த்தனம் ஒன்று இருக்குது. இவங்களுக்காக, அதாவது இவன் என்னை மதிக்க மாட்டேங்கிறான், ஆனால் வெள்ளைக்காரன் என்னை மதிக்கிறான், அப்போ நான் இராணுவத்தில் போய் சேர்றேன்னு போகிறாங்க. அங்கே போயும் என் மக்களையே நான் சுட வேண்டியதாக இருக்கேன்னு அங்கேருந்து வெளியில் வந்துடுறார் தனுஷ். இதுதான் இப்போ இந்த ஆலய நுழைவு போராட்டம் இருக்கு இல்லையா, இதுதான் படத்தில் மெயினாக சொல்லப்பட்டிருக்க வேண்டிய விஷயம். ஆனால் அது சொல் அது வந்து புரியுதான்னா இல்லை. படத்தில் ஒரு காட்சியாக வந்துட்டு போகுதே தவிர எங்களுடைய இவ்வளவு போராட்டமும் இதற்கு தான் அப்படிங்கிறது எடுபடலை. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு திரைக்கதை சொல்லணும், அதில் இன்னும் நிறைய புதுமையான விஷயங்கள் வந்திருக்கணும். பட் அதெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. மற்றபடி இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு பிரம்மாண்டமாக ஒரு படத்தை எடுத்து திரைக்கதையில் கோட்டை விட்டாங்க. அதுதான் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்.
கேப்டன் மில்லருக்கு இந்த மாதிரியான விமர்சனம். ஸோ ayalaan vs captain miller வரும்போது இந்த பொங்கல் நீண்ட ஒரு தொடர் விடுமுறை இருக்குது. இதில் எந்த படம் வந்து ரசிகர்கள் மத்தியில் உரதான் நினைக்கிறீங்க? அங்கே பக்கத்தில் அருண் விஜயோட படமும் ஒரு படம் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கு.
அது ஒரு எதிர்பாராத இன்ப அதிர்ச்சிங்க. என்னென்னா இந்த ரெண்டு படங்களையும் ஒப்பிடும் பொழுது அருண் விஜய் படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் பிரமாதமாக இருக்குது. அது வந்து ஒரு ஒரு இன்னொரு துப்பாக்கி மாதிரி இருக்குங்கிற அளவுக்கு அதை சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, விஜயகாந்த் காலத்தில் பாகிஸ்தான்லேருந்து தீவிரவாதி வருவார், அவரை வந்து இவர் முறியடிப்பார்.
ம்
ஸோ அந்த மாதிரி இன்னமும் எவ்வளோ காலத்துக்கு தீவிரவாதிகள் பாகிஸ்தான்லேருந்து வருவாங்க, முஸ்லீம்களாக இருப்பாங்க, குண்டு வைக்கிறவங்களாம் முஸ்லீம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையோடு அந்த படம் நகர்றது தான் அந்த படத்தினுடைய ஆகப்பெரிய மைனஸு. மற்றபடி வந்து இந்த திரைக்கதை, அருண் விஜயனுடைய ப்ரெசன்டேஷன், இது எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது.
எப்படியும் அருண் விஜயோட படம் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னு வரும்பொழுது எஸ்கேவா தனுஷா இந்த பொங்கல் யாருக்கு அப்படிங்கிற கேள்வி தான் சார். இரண்டு நாட்கள் கடந்துருச்சு. ஐ மீன் வசூல் ரீதியாக முதல் நாள் யாருக்கு அதிகமாக இருந்தது, இந்த பொங்கல் வின்னர் யாராக இருக்கக்கூடும் நீங்கள் நினைக்கிறீங்க?
நம்ம பொதுவாக விசாரிக்கும்போது அதுதான் நான் சொன்னேனே, தியேட்டர் வட்டாரங்களில் விசாரிக்கும்போது அவங்க வந்து இந்த படம் ரெண்டு படங்களின் மேலேயே பெருசாக, மூன்று படங்கள் மேலேயே பெரிய நம்பிக்கை அவங்களுக்கு வரல.
ம்
ஏன்னா இது பெருசாக சஸ்டெயின் பண்ணி ஒரு பெரிய வசூலை கொடுத்துருங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை.
பெரிய வசூல் இல்லாட்டியும் இந்த தொடர் விடுமுறை காரணமாக மக்கள் திரையரங்களுக்கு வந்து ஒரு சில் பண்ணுறக்கான விஷயங்கும் போது ஒரு வசூலை எட்டுமில்லை சார்.
இல்லை, கண்டிப்பாக அதில் அது வந்துடும். ஆனால் இந்த அதிரி புதிரியான ஒரு ஹிட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, எப்போவுமே இந்த விடுமுறை தினம்ங்கிறது ஒரு அதிரி புதிரியான ஹிட்டுக்கான ஒரு ஃபார்முலா அது.
ஆ
ஸோ அது வந்து ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறது தியேட்டருக்காரங்களே ரொம்ப ஒரு மாதிரி தடுமாற்றத்தில் இருக்காங்க அந்த படத்தை பார்த்துட்டு. இதில் முக்கியமாக அயலான் வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை கொடுக்குது. என்னென்னா அந்த குடும்பத்தோடு உள்ளே வந்துடுவாங்க அந்த படத்துக்கு அப்படின்ட்டு. இந்த பக்கம் ஒரே ரத்த கலரியாக இருக்குது. இந்த ரத்த கலரியை குடும்பங்கள் எப்படி ஏற்றுக்குங்கிறது தெரியல. முதல்ல ரசிகர்கள் உள்ளே வந்துட்டாங்க, இதற்கப்புறம் போக போக தான் இது எப்படிங்கிறது தெரியும்.
ஏறக்குறைய இந்த பொங்கல் வின்னர் அயலான் வெற்றிக்கான வாய்ப்பு சற்று அதிகமாக இருக்குது இப்போ வரைக்கும்.
அவ்வளோதான்.
Okay sir.
ஆமாம்.